Three Stars Entertainers Karaoke.
Three stars entertainers சேனலுக்கு இசை சொந்தங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எமது வாராந்த டாப் லிஸ்ட் கரோக்கி ரிவ்யூவில் இவ்வாரம் எமது அனைவரின் உள்ளம் கவர்ந்த இசை ஜாம்பவான் பாடும் நிலா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய ஜோடி பாடல்களின் அற்புதமான கரோக்கிகளை அப்லோட் செய்கின்றோம். இந்த கரோக்கிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள எம்முடன் அங்கத்துவராக இணைந்து கொள்ளுங்கள். ஒரே கட்டணத்தில் தொடர்ந்து கரோக்கிகளை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். சரி, வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். முதல் பாடல் அன்புள்ள மலரே என்ற படத்திலிருந்து எஸ்பி பாலசுப்ரமணியம், வாணி ஜெயராம் இணைந்து பாடிய அலை மீது தடுமாறுதே சிறு ஓடம் என்ற பாடல். பாடலுக்கு இசையமைப்பு இசைஞானி இளையராஜா அவர்கள், பாடல் வரிகள் வைரமுத்து. இது மிகவும் அற்புதமான மெலடி, பாடுவதற்கும் மிக இலகுவான ராகத்துடன் மனதை மயக்கும் மிக இனிமையான பாடல். கேட்டு பாடி மகிழுங்கள். இரண்டாவது பாடல் தெற்கு தெரு மச்சான் என்ற படத்திலிருந்து ஏழு ஏழு ஜென்மபந்தம் என்ற பாடல். இந்த பாடலை எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடன் இணைந்து எஸ் ஜானகி அவர்கள் பாடியுள்ளார்கள். பாடலுக்கு இசையமைப்பு தேவா அவர்கள், பாடல் வரிகள் கவிஞர் காளிதாசன். மிக அருமையான பாடல், பாடி மகிழுங்கள். மூன்றாவது பாடல் உல்லாச பறவைகள் என்ற படத்திலிருந்து S P Balasubrahmanyam, S Janaki பாடிய மிக அருமையான பாடல். பாடலுக்கு இசை இசைஞானி இளையராஜா அவர்கள், பாடல் வரிகள் கவிஞர் பஞ்சு அருணாச்சலம். எண்பதுகளில் இட்கொடுத்த மிக அருமையான மெலடி இது. நான்காவது பாடல் வாத்தியார் வீட்டு பிள்ளை என்ற படத்தில் இடம்பெற்ற ஒரு பூஞ்சோலை ஆளானதே என்ற பாடல். எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடன் எஸ் சித்ரா அவர்கள் இணைந்து பாடியுள்ளார்கள். பாடலுக்கு இசையமைப்பு இசைஞானி இளையராஜா அவர்கள், பாடல் வரிகள் கவிஞர் முத்துலிங்கம். காதல் தேனாறு பாய்ந்தோடும் நேரம் என்ற வரிகளைப் போல் செவியில் தேனாய் ஒலிக்கும் மிக அற்புதமான இனிய பாடல். கரோக்கியில் நீங்களும் பாடி மகிழுங்கள். ஐந்தாவது பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் இரட்டையர்கள் இசையில் வெளிவந்த அம்மா என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற மழையே மழையே இளமை முழுதும் என்ற பாடல் சாரலாய் பொழிந்தது. மிக மெல்லிய இசை, ரம்யமான காதல் பேசும் இந்த பாடலை S P Balasubrahmanyam, S Janaki பாடியுள்ளனர். ஆறாவது பாடல் மனதை வருடும் இரவின் ராகம் ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை என்ற இந்த பாடலை கரோக்கியாக உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எஸ்பி பாலசுப்ரமணியம் மற்றும் எஸ் ஜானகி அவர்கள் பாடிய மிக அருமையான பாடல். இசைஞானி இளையராஜா இசையமைக்க கவிஞர் வாலி அவர்கள் பாடலை எழுதியுள்ளார்கள்.
ஏழாவது பாடல் ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த கொம்பேரி மூக்கன் திரைப்படத்திலிருந்து மனதுக்கு இதம் சேர்க்கும் கிறங்க வைக்கும் இசையுடன் ஒரு அருமையான டூயட் பாடல் இது. என்றுமே மனது மறக்காத பாடல் வரிசைகளில் இந்த பாடலும் ஒன்று. எஸ்பி பாலசுப்ரமணியம் எஸ் ஜானகி பாடியுள்ள இந்த பாடலை இசைஞானி இளையராஜா இசையமைக்க கவிஞர் வாலி ஐயா அவர்கள் பாடல் வரிகளை எழுத இனிமையான ஒரு மெட்டமைத்து மனதை கிறங்கடிக்கும் இந்த பாடலை கேட்போம், பாடுவோம், கிறங்குவோம். எட்டாவது பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த புன்னகை மன்னன் படத்திலிருந்து சிங்களத்து சின்ன குயிலே என்ற பாடல் மிகவும் பிரபலமானது. இந்த பாடலுக்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்க சின்ன குயில் சித்ராவுடன் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இணைந்து பாடியுள்ளார்கள். மிகவும் ஹிட்டான இந்த பாடல் இன்று வரை ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்துள்ளது. இந்த பாடலின் கரோக்கி இவ்வாரம் பாடி மகிழுங்கள். ஒன்பதாவது பாடல் கமலஹாசன் அம்பிகா நடித்த காக்கி சட்டை படத்திலிருந்து வானிலே தேனிலா என்ற ஒரு இனிமையான டூயட் பாடல். இந்த பாடலை கரோக்கியாக வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இசைஞானி இளையராஜாவின் அருமையான இசையமைப்பில் எஸ் பி பாலசுப்ரமணியம் மற்றும் எஸ் ஜானகி பாடிய இந்த பாடல் இன்று வரை எல்லோராலும் ரசித்து பாடக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. பாடல் வரிகள் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள். பத்தாவது பாடல் பூங்காற்று உன் பேர் சொல்ல, வெற்றி விழா படத்தில் இருந்து மனது மறக்காத இனிமையான இன்னொரு டூயட் பாடல். இசைஞானி இளையராஜா இசையமைக்க சின்ன குயில் சித்ராவுடன் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இணைந்து பாடியுள்ளார்கள். பாடல் வரிகள் கவிஞர் வாலி ஐயா அவர்கள். அன்பான இசை சொந்தங்களே, இவ்வாரத்தில் மிக அருமையான ஒரு பத்து பாடல்களை நாங்கள் உங்களுக்காக கரோக்கி செய்து அதை அப்லோட் செய்யவிருக்கின்றோம். இந்த பாடல்களை நீங்கள் பெற வேண்டுமாயின் எம்முடன் அங்கத்தவராக ஒரு கட்டணத்தில் மட்டுமே தொடர்ந்து நீங்கள் இலவசமாக கரோக்கிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அங்கத்துவ விவரங்களை எமது வாட்ஸ்அப் மூலமாக, டெலிகிராம் சேனல் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும். மற்றும் தொடர்ந்து வரும் வாரங்களில் இவ்வாறான அற்புதமான பாடல்கள் ஒவ்வொரு தலைப்பிலும் ஒவ்வொரு பாடகர்களின் அருமையான பாடல்களை, இடைக்கால பாடல்களை, பழைய பாடல்களை, புத்தம் புதிய பாடல்களை கூட நாம் ரிவ்யூ பகுதியில் அப்லோட் செய்யவிருக்கின்றோம். தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து அவற்றை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்து எமக்கு உங்கள் ஒத்துழைப்பையும் அன்பையும் ஆதரவையும் வழங்குமாறு அன்புடன் வேண்டிக் கொண்டு, மேலும் ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே குறிப்பிட விரும்புகின்றோம். நீங்கள் இந்த கரோக்கிகளை கேட்டு மகிழ விரும்பினால் எமது டெய்லி மோஷன் என்ற சேனல் மூலமாக நீங்கள் கேட்டு மகிழலாம். எனவே அந்த டெய்லி மோஷன் சேனலுடைய லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தந்துள்ளோம். அதனை கிளிக் செய்து நீங்கள் எமது சேனலை ஃபாலோ செய்வதன் மூலம் இந்த பாடல்களை, கரோக்கிகளை ஒவ்வொரு வாரமாக நீங்கள் கேட்டு மகிழ முடியும். ஒவ்வொரு வாரமும் நாங்கள் அப்லோட் செய்யும் கரோக்கிகள் அனைத்தும் இந்த டெய்லி மோஷன் சேனல் மூலமாகவே நீங்கள் கேட்டு மகிழ முடியும். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.